வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவ கிரகங்களிலேயே முழுவதுமாக, அதாவது நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஒரு வருட காலத்திற்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான பலனை தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்காக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இன்றைய இந்த குரு பெயர்ச்சி பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவஸு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு. Guru Peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு ஐயாயிரத்தி இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே முழுவதும் சுபக்கிரகமாக நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவஸு வருஷம் தமிழ் மாதம் சித்திரை மாதம் முதல் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ தமிழ் வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில்தான் சஞ்சாரம் செய்வார், அதாவது இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்ட மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், ஆசீர்வாதங்கள். அதாவது நவக்கிரகங்களிலேயே இந்த பிரகஸ்பதி கிரகான் கிரகம், அதாவது குரு பகவானாகப்பட்டவர் முழுவதுமே நூறு சதவிகிதம் சுபக்கிரகம். எல்லாருக்கும் நல்ல பிரமாதமான செயல்களை எல்லாம் செய்து கொண்டே வரக்கூடியவர். இந்த குரு பகவானாகப்பட்டவர் பிரம்மாவினுடைய புதல்வன். இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருடமும் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய ராசி, ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய ராசி, ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய ராசி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், கலத்தரஸ்தானம், பாக்கியஸ்தானம் ஆகிய மூன்று இடங்களை இவர் பார்வையை செலுத்துவார். ஐந்து ஏழு ஒன்பது குடையவர் இவர். இவருக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களில் சொந்தமான நட்சத்திரங்கள் என்ன அப்படி என்றால் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டபதா பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் இவருக்கு உரிய சொந்த நட்சத்திரங்கள். விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசிக்கு எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானம், மறைவு ஸ்தானம், அதிலே அமர்ந்து கொண்டு இந்த குருபகவானாகப்பட்டவர் விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுத்தார். ஏன்னா அவர் மறைஞ்சு போயிட்டார். அதே சமயம் உங்களது ராசியிலிருந்து அர்த்தாஷ்டமஸ்தான ராசியிலே சனீஸ்வர பகவான் அமர்ந்து கொண்டு உங்களது தாயாருக்கு பலவிதமான உடல் உபாதைகளை எல்லாம் கொடுத்தார்.
ஆனால் இந்த இப்பொழுது நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறார். ஒம்போதில் குரு இருந்தால் அவ்வளவு யோகம்னு சொல்லிருக்கு. பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார். இந்த விருச்சிக ராசி மெய்யன்பர்களில் விருச்சிக ராசியில் அடங்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுராதா நட்சத்திரம், மனுஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். இந்த விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரத்துக்கு நான்காம் பாதத்திற்கு அதிபதியார்? இதே பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் தான். அனுராதா நட்சத்திரம், மனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியார்? சனீஸ்வர கிரகம், இவருக்கு சமமானவர். ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதியார்? புதன், அவர் இவருக்கு சத்ரு கிரகம், குரு பகவானுக்கு சத்ரு. இதே குரு பகவான் உங்களது விருச்சிக ராசிக்கு பகை வீடு அவருக்கு. ஏன் பகை வீடு? ஆனால் இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரக கிரக பகவான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மித்ருக்கிரகம், இந்த குரு பகவானுக்கு மித்ருக்கிரகம் நண்பன். சரி, அந்த ராசிக்கு அதிபதியே நண்பனாக இருக்கும்போது எப்படி பகையாகும்? இது ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும் விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு. எட்டு பாதங்கள், அதாவது சனைச்சர கிரக பகவான் வந்து கர்மபலன், இவர் வந்து எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர், அதனால்தான் சமம்னு சொல்லிருக்கு. இவர் அள்ளி கொடுக்கறத வந்து அவர் கெடுப்பார். புதன் பகவான் வந்து கல்விக்காரகன், நீ இவர் வந்து கல்வியை அபிவிருத்தி பண்ணுவார், அதனால் அவர் சத்ரு. அந்த எட்டு பாதங்கள் அடங்கிய ஒரே ஒரு காரணத்தினால் மட்டும்தான் இவர் விருச்சிக ராசிக்கு பகை குரு பகவான்.
சரி, இந்த குரு பகவான் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை உங்களது ராசியிலிருந்து பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஒரு வருட காலத்திற்கு உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் தங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பம் ராசியை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தங்களது ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய துலா ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஆக பொது பலன் என்னவென்றால், இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனமானது தாராளமாக வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்லா புது வீடு வாங்குவீங்க, ஒரு வாகனம் வாங்குவீங்க, இல்லை எங்கேயும் வெளிநாட்டுக்கு போய் உத்தியோகத்துக்கு வெளிநாட்டில் உங்களுக்கு உத்தியோகம் பிரமாதமாக கிடைக்கும். இல்லை நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிற இடத்துலையே உயர்ந்த ஒரு பதவி கிடைக்கும், இந்த பதவி இழந்து போய் உயர்ந்த பதவி கிடைக்கும். அதே சமயம் உங்களது ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்திலே சனைச்சர பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ ராகு வந்து சேரப்போறார். சனி ராகு சேர்க்க சேரக்கூடாது. ஆனால் இந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையை இங்கே செலுத்துவதால் உங்களது தாயாருடைய உடல்நிலையானது சற்று குறையும். ஆனால் உங்களது தாயாருடைய உடலில் உடல்நிலையில் மிக மிக கவனம் வைத்துக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசி மெய்யன்பர்களே. ஆனால் அதே சமயம் இவர் தன் ஐந்தாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானம்னா என்ன? நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் போகும்னு பேர். ஆனால் இவர் சுபகிரகம்தான். உங்களது மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்வீர்கள், புதுசாக வீடு வாங்குவீங்க. இந்த இந்த இது போகாது, இன்னொரு வியாபாரம் ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிப்பீள், நிலத்தை வாங்கி போடுவேள். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சுப விரயங்கள் நிறைய நடக்கும். அதுதான் விரயஸ்தானம். இவருக்கு மட்டும், மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு சுபாவம் இருக்குது. இவருக்கு இருக்கக்கூடிய சுபாவம் இதான்.
சரி, இது அத்தனையும் இப்படித்தான் நடக்குமா? விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த உங்களது ஜாதகத்தில் இந்த பிருகஸ்பதி கிரக பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூர்வபுரோட்டா நட்சத்திரம், பூரட்டாய் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானுக்கு மித்ருகிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு மித்ருகிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவருடைய நட்சத்திரம் ரோஹிணி மற்றும் அஸ்தம், சிரவணம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அங்காரக கிரக பகவான் இவருக்கு மித்ரு கிரகம் செவ்வாய் அவருக்குரிய நட்சத்திரமானது மிருகசீரிஷம், சித்திரை, சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது தன்னுடைய மித்ரு கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் ஆகியோருடைய சேர்க்கையில் அவர் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது தங்களுக்கு ஒரு அறுபது சதவிகிதம் வரையில் சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்தில் ஆட்சி பலமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ உச்சமாகவோ அமர்ந்திருந்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும், அறுபது சதவீதம். ஆனால் அதே சமயம் இவர் உங்களது ஜாதகத்தில் பகையாக அமர்ந்திருந்தாலும் அல்லது நீச்சக்காரகராக அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு சத்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருடைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்.
ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது சுக்கிர பகவான் இவருக்கு சத்ரு, இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு சுக்கிரன். அவருடைய நட்சத்திரமாகப்பட்ட அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அதே சமயம் இந்த குரு பகவானுக்கு சமமாக இருக்கக்கூடிய கிரகம் சனைச்சர கிரகம். அவருக்குரிய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது நவ கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய நிழல் கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான். இந்த ராகுக்குரிய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது கேதுவனுடைய நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த குரு பகவான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து இவருடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை ஆகிய இடங்களில் சனீஸ்வர கிரக பகவானோ நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது பகவானோ அமர்ந்திருந்தாலும் அல்லது சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடங்களிலிருந்து அவருடைய பார்வையானது மூன்றாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் வீட்டை பார்ப்பார், பத்தாம் வீட்டை பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார். ஏன்னா கர்மாதிபதி அவர்தான். ஆகிய இடங்களில் அவருடைய பார்வையில் இந்த குரு பகவான் இருந்தாலும் அல்லது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் ஆகியோர்களுடைய சேர்க்கையில் இவர் இருந்தாலும் மிகவும் முக்கியமாக கவனித்துக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி இல்லை, எப்போ குருவானவர் பெயர்ந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு லாபத்தை நிச்சயமாக கொடுக்காது. ஆனால் விசாக நட்சத்திரத்துக்கு மட்டும் ஓரளவுக்கு கொடுப்பார். அப்படியான குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பலன் கிடைக்கும்? இந்த மாதிரி அமர்ந்திருந்தா ஒரு நாற்பது சதவீதம் தான் கிடைக்கும், அறுபது சதவீதம் கிடைக்காது. அதே சமயம் விசாக நட்சத்திர மெய்யன்பர்களுக்கு மட்டும் கண்டிப்பாக ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் நல்லது நடக்கும்.
தங்களுக்கு இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பொது பலனை சொல்லிவிட்டு கடைசியாக மூன்று பதிவு பதிவிட இருக்கின்றோம். அந்த பதிவினை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் இந்த ஒரு வருட காலத்திற்கு தாங்கள் விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சாட்சாத் ஸ்ரீ பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.